This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
Hotstar specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே 30 முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
ஆபாசமா கேள்வி கேட்டு யூடியூப்ல போஸ்ட் பண்ணதால இளம்பெண் தற்கொலை முயற்சி வழக்குல யூடியூப் சேனலை சேர்ந்த விஜே உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கடந்த 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு தனியார் யூடியூப் சேனல்ல பணியாற்றிட்டு வந்த ஒரு விஜே ஒருத்தவங்க சென்னை அண்ணா நகர்ல இருக்கக்கூடிய ஒரு பிரபல தனியார் மால்ல காதல் குறித்தும் சாலையில போகக்கூடிய இளைஞர்கள் கிட்டையும் இளம் பெண்கள் கிட்டையும் ஒரு பேட்டி ஒண்ணு எடுத்திருக்காங்க. அப்போ 23 வயசு இருக்கக்கூடிய ஒரு இளம் பெண் ஒருத்தவங்க காதல் குறித்து பேசுமாறு நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டிருக்காங்க. அவங்களும் பேசியிருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும் போது இடையில ஆபாசமான ஒரு கேள்வியை ஒண்ணு கேட்டிருக்காங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த பெண், இந்த வீடியோவை நீங்க யூடியூப்லயோ இல்ல சோசியல் மீடியாலயோ நீங்க வந்து போஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி இருக்காங்க. யூடியூப் சேனல் நடத்திட்டு வரக்கூடிய அந்த நபர்கள் உங்களோட அனுமதி இல்லாம கண்டிப்பா நாங்க போஸ்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னதோட பேர்ல அந்த வீடியோ அழிக்காம அங்கிருந்து போயிருக்காங்க. இந்த நிலையில 2 நாளைக்கு முன்னாடி பேட்டி கொடுத்த இளம் பெண்ணோட அனுமதி இல்லாம அந்த ஆபாசமா கேள்வி கேட்ட அந்த ஒரு வீடியோவை தங்களோட வியூஸ்க்காகவும் ஒரு கண்டென்ட்டுக்காகவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோவை வந்து போஸ்ட் பண்ணிருக்காங்க. தன்னோட ஃப்ரெண்டு மூலமா இப்படிப்பட்ட ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த இளம் பெண் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அப்போ உடனே போய் அந்த வீடியோவை பார்த்தா அந்த வீடியோக்கு கீழே ஏராளமானோர் அந்த பெண்ணுக்கு ஆப்போசிட்டா வந்து பாத்தீங்கன்னா கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதனால அந்த பெண் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி 23 வயசான அந்த இளம் பெண் எலிமருந்தை சாப்பிட்டுட்டு மயங்கி விழுந்திருந்திருக்காங்க. உடனடியா அவரோட நண்பர்கள்லாம் இந்த விஷயத்தை அறிஞ்சு அவங்கள வந்து கீழ்ப்பாக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு இப்போ அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுக்கிட்டு வருது. இந்த நிலையில அந்த இளம்பெண் அளித்த புகாரோட அடிப்படையில கீழ்ப்பாக்கம் போலீசார் சம்பந்தப்பட்ட யூடியூப் சேனலை சேர்ந்த உரிமையாளர்கள் மற்றும் விஜே உட்பட 3 பேர் மேல 3 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. தற்கொலைக்கு தூண்டுதல் உள்ளிட்ட 2 பிரிவுகள்ல வழக்கு பதிவு செஞ்ச கீழ்ப்பாக்கம் போலீசார் 3 பேரையுமே விசாரணை மேற்கொண்டு வராங்க. இந்த மாதிரி ஒரு சில யூடியூப் சேனல்கள் வியூஸ்க்காகவும் கண்டென்ட்டுகளுக்காகவும் பொதுமக்கள் கிட்ட இந்த மாதிரி ஆபாசமா பேசுறது, அவங்கள பிரச்சனையில இழுத்து விடுற மாதிரியான கேள்விகள் கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் வருது. இதற்கு பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சாலும் இந்த மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு போஸ்ட் பண்ணப்பட்டுக்கிட்டு தான் வருது. இதுக்கு கண்டிப்பா உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பொதுமக்கள் சார்பாகவும் வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய யூடியூப் சேனல் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
Hotstar specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே 30 முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.